பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, இமாம் அஹமது ரஹமஹுல்லா அவங்க தங்களுடைய முஸ்னத் என்ற கிதாபில் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அனஸ் ரலியல்லாஹு அவங்க ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரஜபு மாதம் வந்துருச்சுன்னு சொன்னால் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வாங்கன்னா, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். யா அல்லாஹ், எங்களுக்கு ரஜபு இன்னும் ஷாபான் மாதத்தில் பரக்கச் செய்து ரமலான் மாதத்தை அடையக்கூடிய வாய்ப்பை தந்தருள்வாயாக என்று துஆ செய்வார்களாம். எனவே அல்லாஹ் நம் எல்லோருக்கும் ரஜபு மாதத்திலும் ஷாபான் மாதத்திலும் பரக்கச் செய்து ரமலானை அடைந்து ரமலானுடைய நன்மைகளை முழுமையாக அடைந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பினை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.